அதே அதே ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? நல்லா இருக்கீங்களா? நல்ல சளி பிடிச்சிருக்கு, தொண்டை வலி, இருமல் எல்லாமே இருக்குது. தும்மல் வந்து எனக்கு ஆக்சுவலி சளி பிடிச்ச உடனே தும்மல் வந்தால் நான் கண்டினியூவாக வந்து நாலஞ்சு தும்மல் வந்துக்கிட்டே இருக்கும். ஹெவியாக வந்து கோல்டு பிடிச்சிருக்கு. ஏன்னா மழை வந்துகிட்டே இருக்குது தொடர்ந்து. மூணு நாலு நாள் ஆயிடுச்சு. ஒரு வாரமாகவே மழையாக தான் இருக்குது. நான் இப்போ வந்து இதே மாதிரி கொஞ்சம் வெயில் காஞ்சாலும் பரவாயில்ல, இப்படியே வந்து தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்கிறதுனால கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. பசங்க வந்து டியூஷன் போயிருக்காங்க. அவங்க கிளம்பும் போது லைட்டாக தான் மழை பெஞ்சிட்டு இருந்தது. ரெயின் கோட் வேறு இல்லை அப்படின்னு நனைஞ்சிட்டே போயிருக்காங்க. அவங்களுக்கும் வந்து சளி பிடிக்க சான்ஸ் இருக்குது. கொடையுமே வீட்டில் இல்லை. நான் வந்து இப்போ பூ பறிக்க அந்த பக்கம் செடி இருக்குது, அந்த பூ பறிக்கலான்னு பார்த்தேன். சரி மழை வந்துட்டுருக்கு, சளி வேறு பிடிச்சிருக்கு. வெளியே போனால் நான் மறுபடியும் வந்து கொஞ்சம் அதிகமாகிடுனால நான் போகல. அம்மா வந்து பூ கொண்டு வருவாங்க, வெயிட் பண்ணிகிட்ருக்கேன். அதுக்கப்புறம் வந்து இன்றைக்கி ஒரு ஃபுட்டு சாப்பிட்லாம். இது வந்து சாப்பிட்டிங்கன்னா சளி பிடிச்சிருந்தா உடனே வந்து சரியாக போயிடும். அதனால் இன்றைக்கி வந்து மதியத்துக்கு அதுதான் சமைக்க போகிறேன். அது மட்டுமே கொள்ளு பயிர் வச்சு செய்கிறது. நம்ம வந்து கொள்ளு பயிரை ஃபஸ்ட்டு வறுத்துட்டு அந்த தோலை ரிமூவ் பண்ணிடணும். அதுக்கப்புறமா இந்த ஃபுட்டு செய்யணும். ஒடிஷாவில் வந்து கொள்ளு பயிர் வந்து வறுத்துட்டு தோல் ரிமூவ் பண்ணி அப்படியே வந்து கிடைக்குது. அதை நான் வாங்கி யூஸ் பண்ணியிருக்கேன். நார்மலாக வந்து கொள்ளு வாங்கினா எப்படி அதை தோல் ரிமூவ் பண்ணணும்னு தெரிஞ்சுக்கணுன்னா கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், நான் அப்லோட் பண்ணுறேன். இப்போ வந்து அந்த ஃபுட்டு செய்யலாம் வாங்க. அம்மா சரி, இன்றைக்கி அதை செஞ்சு கண்டிப்பாக சாப்பிட வேண்டியதான். அடிக்கடி வந்து எங்கள் மாமியார் சொல்லுவாங்க நான் செஞ்சு சாப்பிட்றது சளி பிடிச்ச உடனே. நான் வந்து செஞ்சதே இல்லை, இப்போ தான் ஃபஸ்ட் டைம் செய்கிறேன். எங்கள் ஓரக்குத்தி வந்து செய்வாங்க. ஒரு நாள் வந்து கொடுத்துருந்தாங்க, சாப்பிட்டேன். நம்ம வந்து களி கூழ் சாப்பிட்ற மாதிரி தான் அந்த டேஸ்ட் இருந்தது. நான் வந்து இன்றைக்கி வீட்டிலையே செஞ்சு சாப்பிட்லாம், அப்படியே பசங்களுக்கும் கொடுக்கலாம். ஏன்னா ரெயின் கோட் இல்லை, இன்னும் வாங்கலை, ஆன்லைனில் ஆர்டர் பண்ணலான்னு பார்த்துட்டே இருந்தேன். சரி பண்ணலாம் பண்ணலான்னு பண்ணவே இல்லை. ஹாஸ்பிட்டலு மெடிக்கல் போயிட்டு வர்றது அந்த மாதிரி வேலையிலே பிஸியாக இருந்ததுனால பண்ணலை. ஏன்னா ஆன்லைனில் வாங்கினா கொஞ்சம் கம்மியாக இருக்குது, பக்கத்தில் கடையிலலாம் கொஞ்சம் ரேட் அதிகமாக சொல்கிறாங்க. சரி வாங்கணும், கொடையுமே வாங்கலை. போன வருஷம் இருந்ததெல்லாம் வந்து நம்ம வீட்டில் வில்லேஜ்னால வச்சுருந்தோம்னா யாராச்சும் வந்து எனக்கு கொடு உனக்கு கொடு அப்படின்னு கேட்டு வாங்கிப்பாங்க. வாங்கிட்டு போனாங்கன்னா அதுக்கப்புறம் ரொம்ப நாளாக வச்சுருப்பாங்க, கொடுக்க மாட்டாங்க. மறுபடியும் வந்து ரிட்டர்ன் பண்ணும்போது நம்ம கேட்கவும் முடியாது, கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அதனால் வந்து நாலஞ்சு குடை இருந்தது சென்னையிலேருந்து வரும்போது கொண்டு வந்தது எல்லாமே வந்து உடஞ்சி போச்சு. ரெண்டு மூணு குடை வந்து அப்படியே வச்சு நம்ம யூஸ் பண்ணி கீழே வச்சு அந்த மாதிரி உடஞ்சிது. சரி வாங்கணும் வாங்கணும்னு வாங்கவே இல்லை. இப்போ வந்து கண்டிப்பாக வாங்கணும். மழை காலம் கண்டினியூவாக இருந்துகிட்டே இருக்குது.
ரெயின் கோட் பசங்களுக்கும் கொடையும் ஒன்று வாங்கிட்டால் கரெக்டாக இருக்கும். சரி, இதுக்கு மேலே பேச முடியல, தும்மல் வந்துக்கிட்டே இருக்குது. ஆமாம், நான் போய் சாமிக்கு ஃபஸ்ட்டு பூஜை பண்ணிவிட்டு வந்துடுறேன். அதுக்கப்புறமா வந்து சமைக்கிறேன். நான் மதியமாக அப்லோட் பண்ணுறேன் அந்த ஃபுட்டு. கண்ணையே திறக்க முடியல, ரொம்ப வந்து ஹெவியாக இருக்கே கோல்டு. நான் சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு ரிசல்ட்டில் கண்டிப்பாக சொல்கிறேன். நல்லா இருந்தால் நீங்களும் ட்ரை பண்ணலாம்.
ஒடிசாவில் ரொம்பவே ஃபேமஸான ஒரு டிஷ்ஷுன்னு சொல்லலாங்க. இது வந்து கொளத்தடாலி ஜாவு அப்படின்னு சொல்லி ஒடியாவில் சொல்லுவாங்க. இது ரொம்பவே ஒரு ட்ரெடிஷ்னலான ரெசிபின்னு சொல்லி எங்கள் மாமியார் வந்து சொல்லுவாங்க. அடிக்கடி வீட்டில் வந்து சமைப்பாங்க. மழைக்காலம் வந்தவுடனே எங்கள் மாமனார் வந்து சமைக்க சொல்லுவாங்க. உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. நமக்கு வந்து களி கூழ் அந்த மாதிரி ஒரு டேஸ்ட்டில் இது இருக்கும். இதுக்கு வந்து ஃபஸ்ட்டு இந்த கொள்ளு பயிர் வந்து வறுத்துட்டு தோல் ரிமூவ் பண்ணி ஒடிசாவில் விற்கிறாங்க. அதை வந்து மிக்சியில் போட்டு நல்லா ஃபைன் பவுடராக அரைச்சி எடுத்திருக்கேன். இது வந்து எங்கள் மாமியார் என்ன பண்ணுவாங்கன்னா, நமக்கு இந்த பழைய காலத்தில் வந்து அந்த உரல் மாதிரியே ஒன்று இருக்கும். அது பேர் எனக்கு தெரியலை, சாரி, உங்களுக்கு தெரிஞ்சால் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்ம அதுக்குள்ளே வந்து போட்டால் அதை அப்படி சுற்றுனோம்னா அதில் வந்து தோல் தனியாக ரிமூவ் ஆகி வரும்ல, அந்த மிஷின் மாதிரி இருக்குமே, கல் மாதிரி இருக்கும், உரல் மாதிரி. அதில் வந்து எங்கள் மாமியார் என்ன பண்ணுவாங்க, போட்டு நல்லா சுற்றி பவுடர் பண்ணி கொண்டு வருவாங்க. மழையாக இருக்கிறதுனால சரி வேண்டாம், எங்கே போயிட்டு அவங்க கஷ்டப்படுவாங்க, இங்கே அங்கே போவாங்கன்னு சொல்லிட்டு நான் வந்து மிக்சிலேயே போட்டு அரைச்சிட்டேன். ஆனால் மிக்சியில் அந்தளவுக்கு அரைக்கிறத விட அதில் அரைச்சா ரொம்ப சூப்பராக இருக்கும். ஃபுல்லாக பவுடர் ஆகி வந்துடும். ஃபஸ்ட்டு வந்து கொள்ளு பயிரே வந்து வெறும் கடாயில் வந்து வறுத்துப்பாங்க. அதை வந்து அதில் போட்டு ஒரு ரெண்டு சுற்று சுற்றுனாங்கன்னா கொஞ்ச நேரத்தில் அந்த தோல் தனியாக அந்த கொள்ளு பயிர் தனியாக வந்துடும். இன்னொரு தடவை வந்து சுற்றி அதை ஃபுல்லாக சுற்றி சுற்றி பவுடர் பண்ணி கொண்டு வருவாங்க. அந்த மாதிரி ரெண்டு தடவை செய்வாங்க. நான் வந்து மிக்சியில் ஆல்ரெடி அரைச்சி இதை கொண்டு வந்திருக்கேன். அதில் கொஞ்சம் தண்ணி ஊற்றி கலந்து வச்சுருக்கேன். அடுப்பு மேலே ஒரு பாத்திரத்தில் ஒரு ரெண்டு கைப்பிடி அளவுக்கு பச்சரிசியை நல்லா கழுவி சுத்தம் பண்ணி தண்ணியில் போட்டு உலை காஞ்ச உடனே போட்டு கொதிக்க வச்சுருக்கேன். அதில் உப்பு சேர்த்துருக்கேன். இப்போ அந்த தண்ணி நல்லா சாதம் வந்து முக்கால்வாசி வெந்த அப்புறமா நம்ம அரைச்ச இந்த மிக்சிங்கை அதுக்குள்ளே ஊற்றிடணும். இன்னொரு வந்து இந்த கொள்ளு பயிர் வந்து எப்படி தோல் ரிமூவ் பண்ணுறது அப்படின்னு சொல்கிறேன் பாருங்கள். ஃபஸ்ட்டு வெறும் கடாயில் கொள்ளு பயிர் போட்டு நல்லா வறுத்துக்கணும். அதுக்கப்புறமா வந்து மிக்சியில் ஒரு ரெண்டு மூணு தடவை நம்ம லைட்டாக வந்து ப்ளஸ் பண்ணி ப்ளஸ் பண்ணி எடுத்தோம்னா பாதி பாதியாக உடஞ்ச மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் லைட்டாக வந்து கையில் தேய்ச்சி விட்டு நம்ம வந்து புடச்சிட்டோம்னா அந்த தூசியெல்லாம் ஒரு பக்கம் போயிடும், இன்னொரு பக்கம் வந்து அந்த பயிர் தனியாக வரும். இது வந்து ஒடிஷாவில் ரொம்பவே ஒரு ஃபேமஸான ஃபுட்டு அப்படின்றதுனால இந்த டல்லி வந்த உடனே அதை வந்து ரெடி பண்ணி எல்லோரும் வந்து வீட்டில் ஸ்டோர் பண்ணி வச்சுப்பாங்க. அது வந்து அந்த சுற்றுற அந்த மிஷின் மாதிரி இருக்குது இல்லைங்களா, கல் மாதிரி இருக்குமே, அதில் வந்து ரெடி பண்ணி நிறைய வந்து டப்பாவில் போட்டு வச்சுப்பாங்க.
இப்போல்லாம் வந்து அது நல்ல ஒரு ஹெல்த்தியான ஃபுட்டு ஃபுல்லாக அதோடு வந்து ஃபேமஸ் ஆகுது. நிறைய பேர் வந்து சாப்பிட்றாங்கனால கடையிலேயே வந்து விற்க ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த கொள்ளு பயிரை வந்து அதில் தனியாக வறுத்து அப்படியே அந்த ப தோல் தனியாக நமக்கு அந்த ப பருப்பு தனியாக வந்து பண்ணிவிட்டு அந்த பருப்பு மட்டும் விற்கிறாங்க. அந்த பருப்பு வந்து நான் வாங்கி கொண்டு வந்திருந்தது இன்றைக்கி. அது வந்து நல்ல டேஸ்ட்டாக இருக்கும், நல்ல மணமாகவும் இருக்கும். சமைக்கும்போது தோலோடு செய்யக்கூடாதுங்க, அந்த தோலை ரிமூவ் பண்ணிட்டு தான் செய்யணும். இப்போ இதில் கொஞ்சம் நேரத்தில் நமக்கு நல்லா இந்த மாதிரி நல்லா கெட்டியாக காய்ச்சி நமக்கு வந்து அந்த களி மாதிரி ஸ்டேஜ் வர அளவுக்கு இது வரணும். அடியில் வந்து ரெண்டு மூணு தடவை நல்லா கலந்து விடணும், இல்லைனா வந்து அடி பிடிச்சிரும். நமக்கு எப்படி வந்து களி செய்வோமோ அதே மெத்தட் தாங்க, ரொம்ப ஈஸியாக இதை செஞ்சிடலாம். நான் வந்து இந்த மாதிரி செஞ்சுருக்கேன். அவ்வளோதான், ரெடி ஆகிடுச்சு.
சரி, கன்சிஸ்டன்சிக்கு வந்த அப்புறமா அடுப்பை ஆஃப் பண்ணி நம்ம இறக்கி வச்சிட்டோம்னா சில்லுன்னு ஆன அப்புறமா இப்படி நல்லா கொஞ்சம் கெட்டியாக இருக்கிற மாதிரி இருக்கும். இது அப்படியே நம்ம களி அந்த மாதிரி உருண்டையாக வேணும்னாலும் செஞ்சுக்கலாம். இல்லை இங்கே வந்து அப்படி உருண்டையெல்லாம் பண்ண மாட்டாங்க. அப்படியே வந்து எடுத்து கிண்ணத்தில் போட்டு சுட சுட இருக்கும்போது ஸ்பூனில் அள்ளி அள்ளி சாப்பிடுவாங்க, அது நல்லாயிருக்கும். நான் வந்து இப்படி செஞ்சுருக்கேன்.
இப்போ எவ்வளவோ பெட்டராக இருக்குது. காலையில் வந்து மூக்கு ஃபுல்லாகவே வந்து ஜாமாக இருந்த மாதிரி இருந்தது. இப்போ வந்து அந்த அளவுக்கு இல்லை, ஓரளவுக்கு ஃப்ரீயாக இருக்குது. நான் ஒரு தடவை தான் சாப்பிட்ருக்கேன். நான் இன்னொரு தடவை வந்து சாப்பிட்டு பார்க்குறேன் நைட்டுக்கு எப்படி இருக்குன்னு அடுத்த நாள் வீடியோவில் நான் அப்லோட் பண்ணுறேன். ஆனால் சாப்பிடும் போதே அந்த டேஸ்ட் வந்து நல்லா இருந்தது. ப்ளஸ் வந்து நமக்கு வயிறு வந்து ரொம்ப கோல்டு ஆகிட்டு அடிக்கடிக்கு வந்து இந்த மாதிரி பிரச்சனை வருதுன்னா நம்ம செஞ்சு சாப்பிட்லாம். ரொம்பவே டேஸ்ட்டாகவும் இருக்கும். அதோட உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. அடிக்கடி வந்து டைம் கிடைச்சா செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். மூக்கு வந்து ஃபுல்லாகவே வந்து ஃப்ரீயான மாதிரி இருக்குது. எனக்கு ஃபஸ்ட்டு வந்து ரொம்ப ஜாமான மாதிரி இருந்துச்சு. இப்போ வந்து ஓரளவுக்கு பரவாயில்ல. மூக்கு வந்து ஈஸியாக வந்து ஃப்ரீயாக வந்து காற்று போகுது வருது. காலையில் வந்து சுத்தமாக வந்து வாய் வழியாக தான் வந்து நான் மூச்சு விட்டுட்டு இருந்த மாதிரி அந்த மாதிரி அப்படி திறந்து வச்சுருந்தேன். இப்போ வந்து ஃபுல்லாகவே வந்து நல்லா இருக்குது, பார்க்கலாம்.
இந்த தடவை சாப்பிட்டதுக்கு எவ்வளவோ பரவாயில்லைங்க. நான் நல்லா சுட சுட இருக்கும்போதே நல்லா அள்ளி அள்ளி சாப்பிட்டுட்டேன். ரொம்ப டேஸ்ட்டாக இருந்தது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா மறக்காமல் கமெண்ட்ஸில் எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஹெல்த்தியாக சாப்பிட்டு சந்தோஷமாகவும் பத்திரமா இருங்க.
சேஃபாகவும்.
இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.